அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. Weekend வந்தாலே ஒரு சூப்பரான offer வந்து நம்ம வந்து கொண்டு வந்தாச்சுங்க. இந்த வீக்கெண்டுக்கு வந்து நம்ம காரைக்குடி ரவுண்ட் டாப்ஸ் தான் ஆஃபரில் வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது பெரிய சைஸு காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, காரைக்குடி ரவுண்ட் டாப்ஸ் இருந்தால் வீடியோ இருந்தால் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. அவங்களுக்காகங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து சைஸ் பத்து எழுநூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து பதினொன்று ஆயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. பன்னெண்டு நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி முந்நூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம். உங்களுக்கு வந்து வித்தவுட் ஜாயிண்ட்டுங்க, எங்கேயுமே ஜாயிண்ட்டு கிடையாது. எல்லாம் ப்ரெஸ்ஸிங், டேரெக்டாக ப்ரெஸ்ஸிங் ஐட்டம். நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து பதிமூணு ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. இங்கே குழம்பு, ரசம், பொரியல், தயிர் இது மாதிரி தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பழைய சாப்பாடு இருந்தால் கூட, மீதியாக இருந்தால் கூட நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி மூடி வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு சைஸ் பதினாலு two point five litre capacity கொண்டதுங்க. Next வந்து பாஞ்சு த்ரீ லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. மொத்தம் வந்து ஒம்பது பீஸுங்க. மொத்தம் இதோட சைஸ் வந்து பத்து டு பதினெட்டு வரைக்கும் மொத்தம் ஒம்பது சைஸுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பதினாறு three point five litre capacity கொண்டதுங்க. Next வந்து பதினேழு நாலு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ஏழ்நூற்றி ஐம்பது எம்எல் ஸ்டார்ட் ஆகி அஞ்சு லிட்டர் பெரிய சைஸு வந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும் பிடிக்குங்க. ஃபோர்த் ஒன் வந்து ஃபோர்த்து நாலு லிட்டருங்க. நெக்ஸ்ட்டு பதினெட்டு வந்து அஞ்சு லிட்டர் பெரிய சைஸுங்க. மொத்தம் ஒம்பது சைஸு ஃபுல் செட்டு அப்படியே பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஃபுல் செட்டோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுங்க. சிங்கிள் பீஸ் வேணாலும் நம்ம நம்ம கொடுக்குறோங்க. அதாவது எப்படின்னா ஃபஸ்ட்டு அஞ்சு பீஸோட கொடுக்குறேன், இல்லைன்னா லாஸ்ட்டு நாலு பீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.